இந்து முன்னணி அமைப்பின் திருப்பூர் வடக்கு வழக்கறிஞர் பிரிவு ஒன்றிய தலைவர் பாலமுருகன் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது இந்த கொலை சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. திருப்பூர் குமரானந்தபுரம் பகுதியில் இன்று காலை நடந்த கொலை சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது திருப்பூர் குமரானந்தபுரம் பகுதியில் உள்ள காமராஜர் வீதியில் வசித்து வருபவர் பாலமுருகன். முப்பது வயதான இவர் இந்து முன்னணி அமைப்பின் வடக்கு ஒன்றிய தலைவராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் பைனான்ஸ் தொழில் உள்ளிட்ட தொழிலும் செய்து வந்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை நாலு மணி அளவில் அந்த வீதிக்கு வந்த நாலு பேர் கொண்ட மர்ம கும்பலானது அவர் வசிக்கும் வீதியிலேயே வைத்து அவரை சரமாரியாக வெட்டியிருக்கிறார்கள். அக்கம் பக்கத்தினர் சத்தம் கேட்டு வருவதற்குள் அவர்கள் ஓடியிருக்கிறார்கள். இது குறித்த தகவல் வந்ததும் திருப்பூர் வடக்கு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வெட்டு அவர்கள் வெட்டிய சம்பவத்தில் பாலமுருகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து திருப்பூர் வடக்கு காவல் துணை ஆணையர் பிரவீன் கௌதம் தலைமையில் போலீசார் அந்த சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் ஏதாவது தொழில் தகராறில் கொல்லப்பட்டாரா அல்லது அமைப்பு சார்ந்த ஏதாவது தகராறு இருக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை காரணமாக கொல்லப்பட்டாரா என்பது போன்ற விவரங்களை போலீசார் சேகரித்து வருகிறார்கள். இது தவிர அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளையும் அந்த பகுதியில் நடமாடக்கூடிய நபர்கள், பக்கத்து வீடுகளில் வசிக்கும் நபர்கள் என பல்வேறு தரப்பில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக நடந்த இந்த இன்று அதிகாலையிலேயே நடந்த இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதி பரபரப்பாக காணப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.